ரெண்டு திமோத்தி நான்காம் அதிகாரம் ஏழிலிருந்து எட்டாம் வசனம். Two Timothy chapter four verse seven to eight. நல்லதொரு போராட்டம். Praise the Lord. போராட்டத்தில் ரெண்டு விதங்கள் உண்டு, மறந்துடக்கூடாது. போராட்டத்தில் ரெண்டு விதங்கள் உண்டு. ஒன்று, ஒரு சில பேர் ஒரு சில நாட்கள் போராடுவார்கள், அப்புறம் மனம் தளர்ந்து போய் விடுவார்கள், தங்களுடைய வாழ்க்கையில தோற்று போய் விடுவார்கள். ஆனால் ஒரு சிலர் நல்ல போராட்டம் போராடுவார்கள். ஹல்லேலூயா.
Hallelujah.
Praise the Lord.
Praise the Lord.
நம்ம ரெண்டாவது குரூப்புக்கு சேர்ந்த பிள்ளைகளாய் மாறப்போகிறோம் இந்த பிரசங்கத்தின் மூலம். ஹல்லேலூயா.
Hallelujah.
நல்லதொரு போராட்டம். ஹல்லேலூயா. நீங்களும் நானும் ஒரு நாள் இந்த வாழ்க்கையை விட்டுட்டு போகணும் இல்லையா? பிரிந்து போக வேண்டும். ஹல்லேலூயா.
Hallelujah.
அப்பொழுது நாம் சொல்ல வேண்டிய வார்த்தை என்ன தெரியுமா? நல்லதொரு போராட்டம். கணவனோடு போராட்டம், பிள்ளைகளோடு போராட்டம், ஓ ஊழிய பாதையிலே போராட்டம், மருமகளோடு போராட்டம், மருமகனோடு போராட்டம், வாழ்க்கையிலே போராட்டம், வேலை செய்யும் இடத்திலே போராட்டம், தொழிலிலே போராட்டம். ஆனால் நல்லதொரு போராட்டத்தை போராடி நம்ம என்ன சொல்லணும் தெரியுமா? யோவான் பத்தொன்பது முப்பது பிரகாரம் என் ஓட்டப்பந்தயத்தை முடித்துவிட்டு நான் என்ன சொல்லணும்னா, எல்லாம் முடிந்தது. ஹல்லேலூயா.